சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, முன்ஜென்ம வினைகளால் விளையும் சுகங்களையும் துக்கங்களையும் அனுபவித்தே ஆக வேண்டும். கர்மத்தை அனுசரித்து புத்தியும் வேலை செய்யும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதையும் பக்தன் சுலபமாக தவிர்த்து விடலாம். முன்ஜென்ம கர்மத்தின் விளைவுகளிலிருந்து பகிரப்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும், ஒவ்வொரு சுக துக்கங்களையும் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் இந்த கர்ம வினையிலிருந்து தப்பிக்க முடியாது. சில பேர் சொல்வார்கள், சில பேரை நாம் பார்த்திருப்போம், நன்றாக வாழ்ந்தவர்கள் இவர்கள், இப்போது அவர்கள் நேரம் கெட்டுவிட்டன, அவர்கள் நிலைமை மாறிவிட்டது. இந்த பெண் நன்றாக வாழ்ந்தால், ஒழுக்கமாக இருந்தால், பணபலத்தோடு இருந்தால், நல்ல வேலையில் இருந்தால், நல்ல குடும்பத்தோடு இருந்தால், இப்போது அனாதையாகவும் யாரும் இல்லாதது போலவும் எல்லோரும் அந்த பிள்ளையை குறை சொல்லக்கூடியதாகவும் இப்போது சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆண் நன்றாக தொழில் செய்து கொண்டிருந்தார், நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தார், அந்த குடும்பத்திற்கே அவர்தான் ஒரு தூண் என்று சொல்லி கொண்டிருந்த அத்தனை ஆண்களும் சில காலங்கள் கழித்து வாழ்க்கை மாறியதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்க்கும்போது கர்ம வினை. கர்மா வேறு, கர்ம வினை வேறு. இதை இரண்டையும் குழப்பிக்கொள்ளக்கூடாது. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இதை கேட்கக்கூடியவர்களும் சரி, கேட்காதவர்களும் சரி, நாளைக்கு நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இதே தத்துவம்தான். கர்மா என்பது அவரவர்கள் செய்த வினை. அது முன்ஜென்ம கர்மாவாக இருக்கலாம், அல்லது தற்போதைய கர்மாவாக இருக்கலாம், அல்லது பின்ஜென்ம கர்மாவாக இருக்கலாம். அது என்ன மூன்று விதம்? முன்ஜென்ம கர்மா போன பிறவியில் நாம் செய்ததோ அல்லது நம் பெற்றோர்கள் செய்ததோ அல்லது நம் முன்னோர்கள் செய்த பாவம் நம்மை வந்து தாக்கும். அடுத்ததாக இன்றைய கர்மா, நாம் செய்யக்கூடிய பாவங்கள், நாம் செய்யக்கூடிய துரோகங்கள், நாம் செய்யக்கூடிய ஏமாற்றங்கள், நாம் செய்யக்கூடிய ஏதோ ஒன்று பிற்காலத்தில் நம் பிள்ளைகளை சேரும், பிற்காலத்தில் அது நமக்கே சேரும்.
அடுத்து வரக்கூடிய கர்மா அல்லது பிந்தைய கர்மா, அது என்ன? நாம் செய்த வினை நம் பிள்ளைகளை தாக்கும். எப்படி நம் முன்னோர்கள் செய்தது நமக்கோ அதுபோல். அப்போது கர்மா வேறு. நாம் ஒரு நெல்லை விதைத்தால் அது நெல்லாகத்தான் அறுவடையாகும். நாம் ஒரு சோளத்தை விதைத்தால் அது ஒரு சோளமாகத்தான் அறுவடையாகும். நாம் ஒரு கரும்பை விதைத்தால் அது கரும்பாகத்தான் அறுவடையாகும். நீ ஒரு வேப்ப மரத்தை விதைத்தால் அது ஒரு வேப்ப மரமாகத்தான் அறுவடையாகும். ஆக மொத்தத்தில் நாம் எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு வரும். அதற்கு பெயர்தான் கர்மா. நீ எதை விதைக்கின்றாயோ அது கர்மா. எதை அறுவடை செய்கிறாயோ அது கர்ம வினை. அப்போது நீ செய்யக்கூடியதெல்லாம் கர்மா. நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசுகிறீங்க, ஒருத்தர் திட்டுறீங்க, ஒருத்தர் அடிக்கிறீங்க, ஒருத்தர்கிட்ட கோவப்படுறீங்க, எல்லாமே நடக்குது, உதவி செய்கிறீங்க, எல்லாமே வந்து கர்மா. அந்த செய்த உதவிக்கும் செய்த பலனுக்கும் உங்களுக்கு ஒன்று திருப்பி கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருப்பது அதுக்கு வினை, கர்ம வினை. இந்த கர்ம வினையை இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் அனுபவிக்கிறார்கள். அதைத்தான் நம்ம முன்ன முன்ன சொன்னது போல பார்க்கின்றோம். நன்றாக இருந்த மனிதர்கள், நன்றாக வாழ்ந்த குடும்பம், நன்றாக வாழ்ந்த பெண், நன்றாக உழைத்தான் இப்போது நேரம் கெட்டுவிட்டன, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக கர்ம வினை இதை இரண்டாக பிரிக்கலாம், கர்மா, கர்ம வினை. ஆனால் இதை தாண்டி ஒரு மனிதனுக்கு கிரகங்களும் மிக முக்கியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். திருமணம் நடந்து ஒரு பத்தாண்டுகள், ஒரு இரண்டாண்டுகள், ஒரு ஐந்தாண்டுகள் எனக்கு நல்ல வருமானம் இருந்தது. ஆனால் அதன் பிறகு எனக்கு வருமானமே இல்லை. அதுக்கு பிறகு ஒரு பத்து வருஷம் பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்ருக்கேன் நான். அது என்ன காரணம்னு தெரில அப்படின்வாங்க. திடீர்னு ஒரு சிலர் எனக்கு குழந்தை பிறந்த அதிர்ஷ்டம் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்வாங்க. சிலர் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் நல்லா இருக்கேன், இந்த ஆணை திருமணம் பிறகு ப பண்ண பிறகு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, எப்போது ஒரு மனிதன் ஒரு பெண்ணோடு இணைகின்றானோ, திருமணம் நடக்கிறதோ, அப்போது அவருடைய தசாநாதன் பெண்ணுடைய தசாநாதனுடன் இணைந்து விடுகிறது. அப்போது இணையும் போது நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்படி நல்ல நிலையில் இருக்கும்போது அந்த தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு நல்ல பணங்களை கொடுப்பார். நீங்கள் கீழே இறங்காமல் அழகாக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு பலனை கொடுக்கக்கூடியது தான் இது. ஸோ இது மேக்ஸிமம் பல ஜோதிடர்களுக்கும் தெரியறதில்ல. தெரிஞ்ச ஜோதி ஜோதிடர்கள் வந்து ஃபீஸ் ரொம்ப அதிகமாக வாங்குவாங்க. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. சரி, ஓகே. இப்போது இதில் இருந்து எப்படி நாம் மீண்டு வருவது? நம்ம வாழ்க்கையில் கர்மா, கர்ம வினை, ஓகே நான் செஞ்சிட்டேன், எனக்கு இப்போ அந்த கர்ம வினை என்னை வந்து தாக்குது, கஷ்டங்களை கொடுக்குது, சுகத்தை கொடுக்குது. என்ன செய்யலான்னா, சுகங்களை கொடுக்கும்போது அதை நீங்கள் அனுபவித்து கொள்வது சால சிறந்தது. அந்த அனுபவிக்கக்கூடிய சுகங்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் சால சிறந்தது. ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் சனி ஆட்சி, உச்சம், நட்பு நல்ல நிலையில் இருக்கும்போது அந்த ஜாதகரை அதிகமாக புகழ்ந்து கொண்டிருந்தால் அது எதிர்மறையான எண்ணங்களை கொடுப்பார், எதிர்மறையான ஆற்றலை கொடுப்பார், எல்லாமே இருந்து அனுபவிக்க முடியாத ஒரு வழிகளை கொடுப்பார். ஏன்னா சனி என்பது வந்து பற்றற்றவர், அவரை பற்றிய புகழ் அவர் எப்பவுமே பேச மாட்டார். அப்போது சனி நல்ல நிலைமையில் இருக்கக்கூடியவர் உங்களுக்கு நல்ல சந்தோஷங்களை இந்த கர்மவினை கொடுத்துட்ருக்கு அப்படின்னா உங்களை பற்றிய பெருமைகளை உங்கள் வாயால் நீங்கள் மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. இதை ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கர்ம வினை. நல்ல வினை அனுபவிக்க சொல்லிட்டேன், பட் கெட்டதாக வருது, என்ன செய்யலாம் அப்படின்னா வேறு வழி அல்ல, அந்த காலங்கள் முடியும் வரை சற்று பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்படுவது தான் சால சிறந்தது. அது என்ன நிதானமாக பொறுமையாக யோசித்து செயல்படுவது என்றால், அதிக செலவு செய்யாமல், அகலக்கால் விரிக்காமல், தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடாமல், தான் உண்டு தன் வேலை உண்டு தன் குடும்பம் உண்டு என்று இருந்து தன் குடும்பத்தில் உள்ள நபர்களிடம் சண்டை போடாமல் அனுசரித்து, இப்போது நம்ம நிலைமை சரியில்லை, ஆகையால் நாம் எது செய்தாலும் அது நமக்கு ஒரு பாதகமாக முடியும் என்ற எண்ணம் கொண்டு மதிமயக்கத்திலிருந்து வெளியே வந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை சற்று காலம் நகற்றி செல்வது மட்டுமே ஒரு சால சிறந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அங்கே போங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு. அதெல்லாம் தற்காலிகம். ஆனால் விதியை யாராலும் மாற்ற முடியாது. எப்போது மாறும்? நீ உன் நிலைமையை புரிந்து கொண்டு செயல்படும் போது மாற்றும். நெருப்பில் கை வைக்கணும்னு கர்ம வினை சொல்லிடுச்சு, நெருப்பில் கை வச்சா சுடுன்னு உன்னுடைய மூளை சொல்லுது. அப்போது அந்த கர்ம வினையை உன் மூளையால் மாற்ற முடியும். வேண்டாம், கை வச்சா சுடும், புண்ணாகும், பத்து நாள் ஆகும், இருபது நாள் ஆகும் நல்லா ஆகிறதுக்கு. அப்போ அந்த தப்பை நான் செய்யக்கூடாது. அப்போ உன் கர்ம வினை செய்ய தோணுதுன்னா நீ அதை செய்யாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது. எல்லாம் நல்லது நடக்கும், நல்லதுன்னு மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.